சேனல்ல வர வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். பின் வருவனவற்றில் சமீபத்தில் சேர்க்கப்பட்ட ஐந்து ராம்சார் நிலங்கள் பட்டியலில் இடம் பெறாதது எது? ஆப்ஷன் ஏ அகநாசி கழிமுகம், ஆப்ஷன் ஆப்ஷன் பி அங்கசமுரா பறவைகள் வ- வளங்காப்பு சரணாலயம், கிரிக்கிலி பறவைகள் சரணாலயம், கரைவெட்டி பறவைகள் சரணாலயம். கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். பின் வருவனவற்றில் சமீபத்தில் சேர்க்கப்பட்ட ஐந்து ராம்சார் ஈரநிலங்கள் பட்டியலில் இடம் பெறாதது எது? சரியான பதில் கிரிக்கிலி பறவைகள் சரணாலயம். கேள்விக்கான இரண்டாவது பதில், அஹ் இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆஸ்திரேலியா ஓபன் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தை வென்றவர் யார்? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்திடலாம். Option A Elise Mertens, option B Anastasia Sharapova, option C Aryna Sabalenka. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆஸ்திரேலியா ஓபன் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தை வென்றவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் அரினா சர சபலெங்கா. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். நிலவில் மின்சாரம் தயாரிக்கும் சிறிய அணு உலையை அமைக்க திட்டமிட்டுள்ள நிறுவனம் எது? இன்னைக்கான மூன்றாவது கேள்வி. கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்திடலாம். Option A E S U, option B Roscosmos, option C JAXA, option D NASA. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, நிலவில் மின்சாரம் தயாரிக்கும் சிறிய அணு உலையை அமைக்க திட்டமிட்டுள்ள நிறுவனம் எது? கேள்விக்கான சரியான பதில் நாசா. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். தூதுமக் தூதுமக்கொத்தான் கலைச்செடி எந்த நாட்டினை தாயமா தாயகமாக கொண்டது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ மத்திய ஆப்பிரிக்கா, ஆப்ஷன் பி மத்திய கிழக்கு பகுதி, ஆப்ஷன் சி தென் அமெரிக்கா, ஆப்ஷன் டி வட அமெரிக்கா.
கேள்வி இன்னொரு முறை பார்த்திடலாம். தூத்துமக் கொத்தான் கலைச்செடி எந்த நாட்டினை தாயகமாக கொண்டது? இந்த கேள்விக்கான சரியான பதில் வட அமெரிக்கா. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இணைப்பு துண்டிக்கும் உரிமை சட்டத்தினை இயற்ற உள்ள நாடு எது? இணைப்பு துண்டிக்கும் உரிமை சட்டத்தினை இயற்ற உள்ள நாடு எது? கேள்விக்கான options: option A Australia, option B Belgium, option C America, option D Singapore. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இணைப்பு துண்டிக்கும் உரிமை சட்டத்தினை இயற்ற உள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆஸ்திரேலியா. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். இணைய வழி மூலம் அதிகபட்ச சேவைகளை வழங்குகின்ற மாநிலம் அல்லது ஒன்றிய பிரதேசம் எது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, இணைய வழி மூலம் அதிகபட்ச சேவைகளை வழங்குகின்ற மாநிலம் அல்லது ஒன்றிய பிரதேசம் எது? Option A Odisha, option B Assam, option C Jammu and Kashmir, option D Kerala. இணைய வழி மூலம் அதிகபட்ச சேவைகளை வழங்குகின்ற மாநிலம் அல்லது ஒன்றிய பிரதேசம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஜம்மு அண்ட் காஷ்மீர். அடுத்ததான் இன்னைக்கான ஏழாவது கேள்வி, உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக சரிந்த நாடு எது? உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக சரிந்த நாடு எது? Option A Germany, option B France, option C Japan, option D India. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஏழாவது கேள்வி, உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக இந்த நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஜப்பான். அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி, பாலி she Nariman எந்த துறையுடன் தொடர்புடையவர்? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான எட்டாவது கேள்வி, பாலி she Nariman எந்த துறையுடன் தொடர்புடையவர் ஆவார்? ஆப்ஷன் ஏ பால் பொருள் உற்பத்தி, ஆப்ஷன் பி நீதித்துறை, ஆப்ஷன் சி கூட்டுறவு, ஆப்ஷன் டி வேளாண்மை. இன்னைக்கான ஏழாவது கேள்வி, ஃபாலி she Nariman எந்த துறையுடன் தொடர்புடையவர் ஆவார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் நீதித்துறை. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். எங்கு அதிக எண்ணிக்கையிலான இளம் வயது சிறுமிகள் மற்றும் இளம் பெண்கள் காணாமல் போனதாக பதிவாகியுள்ளது? கேள்வியை ஒரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி, எங்கு அதிக எண்ணிக்கையிலான இளம் பெண்கள் மற்றும் சிறுமிகள் காணாமல் போனதாக பதிவாகியுள்ளது? Option A Jharkhand, option B Manipur, option C மேற்கு வங்காளம், ஆப்ஷன் டி மத்திய பிரதேசம். கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். எங்கு அதிக எண்ணிக்கையிலான இளம் வயது சிறுமிகள் மற்றும் இளம் பெண்கள் காணாமல் போனதாக பதிவாகியுள்ளது? இந்த கேள்விக்கான சரியான பதில் மத்திய பிரதேசம். அடுத்ததா இன்னைக்கான பத்தாவது கேள்வி, நார்டிக் பால்டிக் கூட்டுறவில் அங்கம் வகிக்காத நாடு எது? இன்னைக்கான பத்தாவது கேள்வி, நார்டிக் பால்டிக் கூட்டுறவில் அங்கம் வகிக்காத நாடு எது? Option A Canada, option B Sweden, option C Denmark, option D Estonia. Nordic Baltic கூட்டுறவில் அங்கம் வகிக்காத நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் கனடா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான பதினோராவது கேள்வி, பணியிட வன்முறை மற்றும் துன்புறுத்தலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உடன்படிக்கையினை ஏற்றுக்கொண்ட முதல் ஆசிய நாடு எது? கேள்விக்கான options: option A Philippines, option B Vietnam, option C Japan, option D India. கேள்வி இன்னொரு இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான பதினோராவது கேள்வி, பணியிட வன்முறை மற்றும் துன்புறுத்தலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உடன்படிக்கையினை ஏற்றுக்கொண்ட ஆசிய நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் பிலிப்பைன்ஸ். அடுத்ததா இன்னைக்கான பன்னிரெண்டாவது கேள்வி, இன்னைக்கு நாம பார்க்க போற கடைசி கேள்வி, தேசிய பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குனராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்?
கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தரலாம். Option A Daljit Singh Sauri, option C Tapan Kumar Deka, option C Nina Singh, option D Nitin Agarwal. கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான பன்னிரெண்டாவது கேள்வி, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி. தேசிய பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் தல்ஜித் சிங் சௌரி.